கடனை அடைக்கிறக்கு கடன் இருக்கு இப்ப நிறைய. கடனே இல்லாதவங்க நூத்துல ஒரு பத்து பேர் அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீதி தொண்ணூறு பேருக்கு கடன் இருக்கு. கடனுக்காக வருமானத்துக்காக ஓடுறது இல்லை, கடன் கட்டணுமேனு ஓடுறோம். இன்னைக்கு இதை கட்டணும், நாளைக்கு அது கட்டணும், ஆஹ் இது வந்துடும், டியூ வந்துடும் அப்படின்னு கடன் கட்டுறதுக்காக ஓடிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம இதுக்கு என்னங்க பண்ணலாம், இதுக்கு எப்படிங்க தீர்வு? இவ்வளோ பெரிய கடனா இருக்கு, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக வாங்கிட்டேன், இல்லை திரும்ப அதாவது என்னோட குழந்தை படிப்புக்காக வாங்கிட்டேன், திருமணத்துக்காக வாங்கிட்டேன், வீடு கட்டுறதுக்காக வாங்கிட்டேன், இப்படி எனக்கு சூழ்நிலை மாறுன்னு எனக்கு தெரியல, நான் என்ன பண்றதுங்க? நான் அப்ப வருமானம் வந்துட்டு இருந்துச்சு, இப்ப வருமானம் வரமாட்டேங்குது. அப்ப நான் அந்த கடன் வாங்கும் போது எனக்கு வருமானம் வந்துச்சு, கடன் வாங்கினதுக்கு அப்புறம் வருமானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, Kulikai Neram டெய்லியுமே குளிகை நேரம்னு வருங்க, கேலண்டர்ல பாத்துக்கோங்க சரிங்களா? Kulikai Neram, அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஒரு கவர் ஒண்ணு வாங்கிக்கோங்க சரிங்களா? என்ன கவரு? ஒரு வெள்ளை கலர் கவர் வாங்கிக்கோங்க, ஸ்டேஷனரி கடையிலெல்லாம் கிடைக்கும். அந்த வெள்ளை கவர் வாங்கி அதுல நீங்க யாருக்கு நீங்க பணம் கொடுக்கணுமோ அதுல நீங்க ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா, இல்ல உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த அமௌண்ட் குளிகை நேரத்துல எடுத்து வைங்க. எடுத்து வைக்கும் போது அந்த கடனை கட்டக்கூடிய, திரும்ப திரும்ப கட்டக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா ஒரு குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் திரும்ப திரும்ப நகலும், திரும்ப திரும்ப நடைபெறும். அப்போ ஒருத்தருக்கு நீங்க காசு எடுத்து வைக்கும் போது, இப்ப நீங்க வந்து தொடர்ந்து அவருக்கு எடுத்து வைக்கிறீங்க, டெய்லி ஒரு அமௌண்ட்டுன்னு எடுத்து வைக்கிறீங்க, அவர் கொடுக்க வேண்டாம். இப்ப அவங்க வந்து இப்போ ஒரு நூறு ரூபாய் நீங்க எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு. ஒரு லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நூறு ரூபா கொடுத்தா வாங்கிப்பாங்களா? வாங்க மாட்டாங்களா? அதனால அவரோட பேரை அந்த கவர்ல எழுதி நீங்க நூறு ரூபாயோ ஒரு ரூபாயோ எடுத்து வைங்க. எடுத்து வைக்க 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 அந்த குளிக்க நேரத்துல தான் எடுத்து வைக்கணும் சரிங்களா? எடுத்து வைக்க வைக்க அவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் நம்மளுக்கு திரும்ப திரும்ப ஏதோ ஒரு வகையில கண்டிப்பாக வரும் சரிங்களா? அதனால கடனை அடைக்கணும். இல்ல நீங்க பேங்க்ல வந்து வாங்கியிருக்கீங்க, அந்த பேங்க் பேரை போட்டு எடுத்து வைங்க.
வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த வீட்டு அந்த பேங்க்கு அந்த அக்கௌண்ட் நம்பரு இதை எழுதி அது அதுக்குள்ள அந்த பணத்தை வைங்க. குளிகை நேரத்துல எடுத்து வைங்க. இது உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த பணத்தை அந்த கடனை அடிக்க அடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு அமைப்பு நிச்சயமாக உங்களோட சூழலும் மாறும், ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது போலாங்களா? அடுத்தது கடனை பத்தி ரெண்டு மூணு இது சொல்றேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சரியா?